வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Thirukazhukundram த்தில் இருக்கிற வேதகிரீஸ்வரர் மலைக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். மலைக்கு கீழவே ஏராளமான சன்னதிகளை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்த கோவில் வேதமே மலையாக இருக்கிற காரணத்தினால வேதகிரி என பெயர் பெற்றிருக்கு. வேதாச்சலம், கதலிவனம், கழுகுன்றம் என்பன வந்து இந்த தலத்துக்குரிய வேறு பெயர்கள். நாம் படியில் ஏறும்போது ரெண்டு வழியாக பாதைகள் பிரியும். ஒன்று வந்து மலைக்கோவிலுக்கு மேலே போகிறதுக்கும், மற்றொன்று வந்து பச்சை தீர்த்தத்துக்கு போகிற வழி. இது கம்பா நதி ஆலயம், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் இருக்கீங்களா அந்த ஆலயம். ரிக், யஜூர், சாம, அதர்வன என்ற 4 வேதங்களும் 4 பெரிய பாறைகளாக இருப்பதாகவும், அதர்வன பாறையை உச்சியில் தான் சிவன் கோயில் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த ஆலயத்தோட சிவபெருமான் வேதகிரீஸ்வரர், அம்மன் சொக்கநாயகி. மலைக்கு மேலே ஏற்றப்பட்ட கார்த்திகை தீபம் இன்னும் எரிஞ்சிட்டு இருக்கு. மலைக்கு மேலே ஒரு கோவில், ஊருக்குள்ளே ஒரு கோவில் இருக்கும். மலை கீழே இருக்கிறது வந்து பக்தவச்சலேஸ்வரர் கோவில். இது வந்து வேதகிரீஸ்வரர் கோவில். 12 வருஷத்துக்கு ஒரு முறை சங்கு பிறக்கும். அந்த சங்கு தீர்த்த குளத்தையும் நம்ம இங்கிருந்து பார்க்க முடியும். என்டையர் Thirukazhukundram உம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேருந்து பக்தவச்சலேஸ்வரர் கோவிலும் நம்மளால் பார்க்க முடியுது. சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம இறங்கு வழியில் இறங்கணும்னா நம்ம பச்சை தீர்த்தத்தை சென்றடையலாம். நாள்தோறும் மத்தியான டைமில் இங்கே கழுகு வந்து உணவு வந்து பெற்று செல்லுமா, அதனால தான் இதற்கு patchi Theertham என்ற பெயர் வந்திருக்கு. இந்த கோவிலுக்கு வர நார்த் இந்தியன்ஸுக்கு பச்சை தீர்த்தம்னு சொன்னால் தான் புரியுமா. இங்கே வர கழுகுகள் வந்து ராமேஸ்வரத்தில் ஸ்தானம் செஞ்சு கழுகு குண்டத்தில், அதாவது இங்கே வந்து சாப்பிட்டு காசியில் போய் அடைக்கலம் அடையதான். அதாவது கழுகுகள் வந்து சாப்பிட்டு பேர் பெற்ற காரணத்தால் தான் இங்கே வந்து Thirukazhukundram என பேர் வந்ததான். இதான் patchi Theertham. ஆனால் கழுகுகள் இல்லை, கழுகுகளோட பொம்மைகள் மட்டும் வச்சுருக்காங்க பார்க்குறதுக்கு. அது ஒரு முன்னொரு காலத்தில் நடந்த விஷயங்கள். இந்த பச்சை தீர்த்தத்துக்கு ஒரு பக்கத்தில் காசி விஸ்வநாதர் கோவிலும் மற்றொரு ராமநாத சுவாமி கோவிலும் இருக்கும். விஸ்வநாதர் கோவிலை தாண்டி ஒரு போனால் ஒரு வழி போகும். அது வந்து சுப்பையா குகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாமிகள் குகை ஒன்று இருக்குது. நல்லா போகிற வழியெல்லாம் பச்சை பசேல்னு நல்லா பட்டாம்பூச்சிலாம் பறந்துட்டு அழகாக இருக்குது இந்த இடமே. இந்த வேதகிரீஸ்வரர் கோவிலில் வந்து இந்திரன் வந்து வழிபாடு வந்து இடி மின்னல் ரூபத்தில் வந்து வழிபாடு நடத்துவாராம். அது மட்டும் இல்லாமல் இந்த மலையில் வந்து சஞ்சீவினி காற்று வந்து வீசுதான். அதை சுவாசிக்கிறதுனால மனநோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்குமா. பக்கத்தில் வந்தாச்சு, வெள்ளை பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையை சுற்றி 12 தீர்த்தங்கள் இருக்கான். அதில் குறிப்பாக சங்கு தீர்த்தத்தில் குளித்து இங்கே வந்து வழிபாடு பண்ணால் மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்குமா. ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. சுவற்றில் எழுதாதீர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. உள்ளே போகலாம். நல்லா தான் இருக்குது இடம். சுப்பையா சுவாமிகள் BA. Patchi தீர்த்தத்தை கடந்து போனோன்னா நாம் இருந்த ராமநாத சுவாமியை தரிசனம் பண்ணலாம். முதல்ல ராமநாத சுவாமி, அப்புறம் patchi Theertham, அப்புறம் காசி விஸ்வநாதர் கோவில். இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைச்சிருக்கோம், அப்படி பக்கத்து பக்கத்துலேயே. ஏன்னா அதாவது இந்த கழுகுகள் இந்த பறந்து போகிற அந்த விதத்தை காட்டுற மாதிரி. அதாவது இது வந்து இறங்கு வழி. இந்த வழியும் போகிறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஒரு கல் மண்டபம் இருக்குது. முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் கட்டின ஒரு கல் மண்டபம் இருக்குது. இது வந்து சிவனோட குடக்குழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இதை பார்க்குறது தான் கீழே வந்து டோக்கன் வந்து 5 ரூபாய் வாங்கினாங்க. இங்கே வந்து 7ஆம் நூற்றாண்டை சார்ந்த பல்லவர், சோழர், பாண்டியர், ராஷ்டிரகூடர் காலத்து கல்வெட்டுகள் வந்து கிடச்சிருக்கான். எவ்வளோ பெரிய பாறை. இந்த மகாபலிபுரத்து சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதுமாரி பாறையை குடஞ்சி குடஞ்சி தான் கட்டியிருப்பாங்க கோவிலுங்க. அதான் குடவரை கோவில். இந்த பாறைக்கு நடுவில் கம்பி இருக்குது பாருங்கள், அதான் சிவன் கோவில். வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். சிவன் வந்து இருக்கார், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கார். இதை சுற்றி நிறைய கல்வெட்டுக்கள் மாதிரி பொறிச்சு இருக்காங்க எழுத்துங்களில். இங்கே 12 to 4 close. இதுதான் Sangutheertham. இதில் நீராடிய பின்பு சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு மனநோய் கோளாறுகள் நீங்கும். இதில் 12 வருஷத்துக்கு ஒரு முறை சங்கு பிறக்கும். இது பக்தவச்சலேஸ்வரர் கோவில், அதாவது தாழ கோவில் என்று அழைக்கப்படுது. மலைக்கு மேலே இருக்கிறவர் வேதகிரீஸ்வரர் திருமலை என்றும், மலைக்கு கீழே இருக்கிற கோவில் வந்து பக்தவச்சலேஸ்வரர் கோவில் என்றும் அழைக்கப்படுது. இந்த ஆலயத்தோட இறைவர் பக்தவச்சலேஸ்வரர், அம்மன் திரிபுர சுந்தரி. மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் வந்து குரு வடிவாக காட்சியளித்த இடம்தான் இது. கோவிலுக்குள்ளேயே பஞ்சபூத தலங்கள் அமைஞ்சிருக்குது. மாணிக்க வாசகர் ஒரு தனி சன்னதியில் அமர்ந்திருக்கிறாரு. ஆத்மநாத சுவாமி கோயிலும் இருக்குது. பீடம் மட்டுமே இருக்குது, பானம் இல்லை. ஒரு முருகர் கோயிலும் இருக்குது. அதில் வள்ளி தெய்வானுடன் முருகர் காட்சியளிக்கிறார். கோவிலுக்குள்ளேயே கதலி வனம் இருக்குது. இந்த ஊரோட வரலாற்று பேரும் கதலி வனம் தான். இந்த கோவிலோட அம்பாள் திரிபுர சுந்தரி தாயாருக்கு மார்பில் வந்து ஸ்ரீ சக்கரம் பதாக்கம் வந்து சாத்தப்பட்டிருக்கு. வருஷத்தில் ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம், நவராத்திரி ஆகிய 3 நாட்களில் மட்டும்தான் அம்பாளுக்கு வந்து முழு அபிஷேகம் செய்யப்படுது. மற்ற நாட்களில் வந்து நாள்தோறும் பாத பூஜை மட்டும்தான் நடக்குதாம். இது காளஹஸ்திநாதர் சன்னதி. நாம் கோவிலை சுற்றி வெளியே வரும்போது நந்தி தீர்த்தத்தை பார்க்கலாம். அதாவது ரிஷப தீர்த்தம். இந்த தீர்த்தத்துக்கு எதிரிலேயே நந்தி பகவான் வந்து அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறாரு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Suriyan Veppam. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.